நானு ஏன்டா டே பைத்தியக்கார பயல, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் ஆத்திரத்துல சொன்னேன். நான் என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல தான் லைட் எரியும் பைத்தியக்கார பயல, எனக்கு போட்டா பிஜேபி எப்படா வரும்? பிஜேபிக்கு போடாதீர்கள் என்று சொல்ல உனக்கு துணிவில்லை, சீமானுக்கு போடாதீர்கள், சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும் சொல்லி, அது நம்ம மக்களுக்கு தான் தெரியுமில்ல உங்களுக்கு, அதை நம்பிட்டு போட்டாங்க. பிறகு B team B team B டீம்னே கட்டமைத்தார்கள். திருப்பி எனக்கு இந்த வழி தெரியல, நான் பி டீம் தான். ஏ டீம் யாருன்னு கேட்டேன். ஏ டீம் யாரு? அதான் திமுக. இப்ப விட்டுருக்காங்க, ஏன்னா நம்மள மெயின் டீம் ஆக்கிட்டான். ஏ டீம் யாரு? ஏ டீம் எப்படின்னா திமுக. இப்ப நாங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லு. குஜராத் கலவரத்தை திமுக ஆதரிச்சதா இல்லையா? இங்க இருக்கிற மூத்த பெரியவர்கள் சொல்லு, பாராளுமன்ற தேர்தல் பேசியது இருக்குதா இல்லையா? குஜராத் கலவரத்தை ஒரு மாநில பிரச்சனை என்று கருணாநிதி அவர்கள் அறிக்கை விட்டது இருக்கா இல்லையா? அது அந்த மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று பேசியது இருக்குதா இல்லையா? இருக்குதா இல்லையா சொல்லுங்க. சரி, அதை விடுங்க, இப்போதைக்கு பேசுவோம். இப்ப ஆபரேஷன் சிந்தூரை இந்தியாவில எதிர்த்து பேசின ஒரே ஒரு தலைவனை சொல்லுங்க. ஒரே ஒரு தலைவன், என்னை தவிர, என்னை தவிர இந்த பாகிஸ்தான் இந்த பகல்காம்ல அந்த சுற்றுலா தலத்துல தாக்குதல் நடத்துவரை என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான்னு கேட்டது யாராவது இருக்காங்களா? என் பேச்சுகள் இருக்கு, அறிக்கை இருக்கு, என்னுடைய கேள்விகள் இருக்கு, பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் கேட்டு பாருங்க. ஆனால் ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முதன் முதலா இந்தியாவில் பல மாநிலங்களை பாரதிய ஜனதாவே ஆளுது. எந்த மாநில பாரதிய ஜனதா முதல்வரும் நடத்தாத பேரணியை அந்த ஆபரேஷன் சிந்தூர்னு பாகிஸ்தான் மக்கள் மீது தொடுக்கப்பட்ட போரை ஆதரிச்சு பேரணி நடத்தின ஒரே பெருந்தகை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் தான்.